Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் நூற்று நாற்பத்தைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவர். எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர். சங்கீதம் நூற்று நாற்பத்தைந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். எல்லா ஜீவன்களின் கண்களும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது, ஏற்ற வேளையிலே நீர் அவைகளுக்கு ஆகாரம் கொடுக்கிறீர் என்று தாவீது ராஜா சொல்கிறார். மேலும், சமுத்திரத்திலே நீர் உண்டாக்கின திமிங்கலங்களும் ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகள் எல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும் என்றும் சொல்கிறார். காரணம் என்னவென்றால், யாக்கோபு ஒன்றுமே இல்லாமல் கோலும் கையுமாய் வனாந்தரத்தில் ஓடி போனவன் தான். கர்த்தரே யாக்கோபை நடத்தினார். வஸ்திரங்கள் இல்லாமல் அடிபட்டு உதைபட்டு தண்ணீர் இல்லாத குழியில் தள்ளப்பட்டு கிடந்தவன் தான் யோசேப்பு. தன்னை குழியில் தூக்கி போட்ட சகோதரர்களையே தன் முன்பாக பணிந்து குனிந்து வணங்கும்படி செய்தார் கர்த்தர். கர்த்தருடைய ஆவியை பெற்ற சிம்சோன் ஸ்திரீயின் மடியில் விழுந்ததால் கண்கள் கட்டப்பட்டு வேடிக்கைக்காரனாக பெலிஸ்தியர்களின் கூட்டத்தில் இருந்தவன்தான். இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் கர்த்தாவே என்றான். கர்த்தர் பலத்தை கொடுத்ததால் பெலிஸ்தியர்களை தாங்கி நின்ற தூண்களை சாய்த்து போட்டான். சவுலின் கையில் விழுந்து அவனுக்கு தப்பி ஓடி எல்லாவற்றையும் இழந்து அலைந்து திரிந்த தாவீதை கர்த்தர் போஷித்து மீண்டும் கட்டி எழுப்பினார். அவனுக்கு எதிராக வந்த எல்லா சூழ்நிலைகளுமே அவன் எதிர்பாராததுதான். தாவீது தான் இழந்த எல்லாவற்றையும் எதிர்பாராமல் தான் இழந்தான். தான் வெறுமையாய் இருந்தபோதுதான் கர்த்தரை நோக்கி பார்த்தான். இப்படியாக கர்த்தருடைய இருதயத்திற்கு ஏற்ற தாவீது உரியாவின் மனைவி பத்சேபாளிடம் விழுந்தான். தாவீது செய்த இந்த காரியம் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பாய் இருந்தது. எனவே நாத்தானை கொண்டு தாவீதை கர்த்தர் எச்சரித்தார். தாவீது கர்த்தருடைய பாதத்தில் விழுந்தான். பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள பரிசுத்தவான்கள் எல்லோருமே இழந்து போன நிலையிலும் வேதனையான நிலையிலும் வெறுமையான சூழ்நிலையிலும் கர்த்தரை நோக்கி பார்த்தார்கள். அவரை நோக்கி பார்த்த அவர்களுடைய முகத்தை அவர் வெட்கப்படுத்தவில்லை.
பல மடங்கு ஆசீர்வதித்தார். இன்று நாமும் சூழ்நிலையாலும் பகைவர்களாலும் சிலருடைய சூழ்ச்சிகளாலும் ஏமாற்றத்தாலும் அநேகத்தை இழந்திருக்கிறோம். நமக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள், உயர்வுகள் கூட கிடைக்காமல் தடுக்கப்பட்டு மறுக்கப்பட்டு இருக்கலாம். இதனால் ஒருவேளை நம்முடைய எதிர்கால வாழ்க்கையை கூட குழியில் போட்ட உணர்வுகளோடு கூட நாம் இருக்கலாம். ஆனால் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் திமிங்கலத்திற்கும் நன்மை தருகிற தேவன், அவரை நம்பி அவருடைய பிள்ளைகளாக வாழுகிற நமக்கு கட்டாயம் நன்மையான காரியங்களையே செய்வார். வெறுமையாயிருந்த யாக்கோபையும் எல்லாவற்றையும் இழந்து போன யோபுவையும் ஆசிர்வதித்த நம் தேவனாகிய கர்த்தர் இன்று நாம் எதை எதையெல்லாம் இழந்து போயிருக்கிறோமோ அவற்றை விட பல மடங்கு நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆம், நம் தேவனாகிய கர்த்தர் நமக்கு நன்மையானதை நிச்சயம் தருவார், ஆறுதலை தருவார், வழியை உண்டாக்குவார், ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில் எதிரிகளாலும் சத்துருக்களாலும் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடை செய்யப்பட்டு நாங்கள் தள்ளப்பட்டு எந்தெந்த பகுதிகள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் கூடாரங்களும் நன்மைகளும் விழுந்து கிடக்கிறதோ அந்த பகுதிகளை எல்லாம் எங்கள் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வல்லமையுள்ள கரத்தால் தூக்கி எடுத்து நிறுத்தி மீண்டும் எங்களுடைய சிங்காசனத்தையும் நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டும் என்று கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு பதில் கொடுக்கிற தேவனும் விழுகிற யாவரையும் தாங்கி மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிற கர்த்தரிடத்தில் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஊக்கத்தோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் நாங்கள் இழந்தவைகளை பெற்றுக்கொள்கிற நாளாக, நீர் எங்களை கரம் பிடித்து தூக்கி விடுகிற நாளாக, எங்களை ஆசீர்வதிக்கிற நாளாக, எங்கள் தேவைகளை சந்திக்கிற நாளாக, எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை அதிசயங்களை பெறுகிற நாளாக இந்த நாளை நீர் எங்களுக்கு தர வேண்டும் என உம்முடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.